DANTV நேயர்களுக்கு வணக்கம். போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரியில் இன்னைக்கு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. மூன்று கதை அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி இருக்கு தெரியுமா? வாழ்க்கையே அலை போலே நாமெல்லாம் அதன் மீது எப்படி இருப்போம், எவ்வளவு தூரமாக எங்களுடைய வாழ்க்கை என்பது அப்படியே ஆடி ஆடி போகும். ஆனால் இந்த கதை எப்படின்னா, இந்த மூன்று கதை எப்படின்னா, இந்த மது பழக்கத்திற்கு ஆளாகிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை என்பது எத்தகைய பிரச்சனைகளை எதிர்நோக்குகிறது. எதிர்நோக்கினாலும் பரவாயில்ல, நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்னு எவ்வளோ பேர் தன்னுடைய வாழ்க்கையை இன்னும் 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 இந்த மது பழக்க வழக்கத்தினாலேயே ரொம்ப கஷ்டத்துக்குள்ளாக்குறாங்க அப்படின்ற விடயத்தை கூட பார்க்கக்கூடியதாக இருக்கு. வாங்க மூணு கதையை பார்க்கலாம். மூன்று கதைகள் வந்திருக்கு. எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு தெரியல, பேரும் சொல்லலை. ஆனால் எங்கள் ஊரில் நடந்த நிகழ்வு உங்கள் கூட பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலாவது கதை என்ன அப்படின்னா, இவர் வந்து ரொம்ப நல்லவராம், சரி. ஆனால் இவருக்குள்ள ஒரு தீய பழக்கம் அப்படின்னா இந்த குடிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னா, அவர் ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணுவாராம், கஷ்டப்பட்டு வேலை செய்வாராம். கஷ்டப்பட்டு வேலை செய்து அவருக்கு கையில் காசு கிடைக்கும் இல்லையா, அந்த காசை முழுமையாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர மாட்டார். வர வழியிலேயே எங்கேயாவது ஒரு அதான் நிறைய இடத்துல கடைகள் இருக்கே, கடையை பார்த்தோன்னே வாங்கி மிச்ச காசை தான் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அவருடைய கனவு எப்படின்னா, பெரிய வீடு கட்டணும், வீட்டிலலாம் ஏசி போடணும், எல்லாரையும் நல்லா சந்தோஷம் வச்சுருக்கணும் அப்படின்னு கனவு இருக்குது. ஆனால் அந்த கனவை செயல்படுத்தணும் அப்படின்னா அவர் இந்த தீய பழக்க வழக்கத்துலேருந்து வெளியே வரணும். அவருக்கு அப்படி வரவும் முடியலை. எப்போ பார்த்தாலுமே 7 மணிக்கு அவர் வந்து வரும்பொழுதே கையில் ஒரு பாட்டிலோட தான் வருவார். கொஞ்சம் காசு தான் வரும். அவங்க வீட்டில் ஒரு அளவு பெரிய குடும்பம் தான் அது. அப்போ எப்படி அந்த அவர் கொண்டு வர காசு வந்து போதும்? வீட்டில் உள்ளவங்க சாப்பிடுவாங்களா, மற்றைய தேவைகளுக்கு பயன்படுத்துவாங்களா, அப்படின்னா அவருடைய கனவு மாதிரி கனவு இல்லத்தை கட்டுவாங்களா? கொஞ்சம் கஷ்டம்தான். இப்படியெல்லாம் அவருடைய வாழ்க்கை ஓடிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் திடீர்னு அவர் என்ன பண்ணியிருக்காரு, அன்னைக்கும் வழமை போல் நல்லாவே குடிச்சிட்டு வந்துட்டுருக்காரு. வந்துட்டு இருக்கும்போது அவருடைய மன ஓட்டம் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. திடீர்னு அவர் வீட்டுக்குள்ளே கதவை திறந்தோன்னா குழு குழு குழுன்னு ஏசி, அப்பாடா தன்னுடைய கனவு நனவாயிருச்சு, வீட்டை இவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டி ஏசியெல்லாம் நான் போட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி உள்ளுக்கு வந்தவர் அப்படி வாசல்லே படுத்து தூங்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் ஆன பிறகு நிறைய பேர் வந்து அவரை எழுப்புறாங்க, தட்டி தட்டி எழுப்புறாங்க. தட்டி தட்டி எழுப்பி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தட்டி தண்ணியே இவ்வளோ எழுப்புறாங்க, வீட்டில் இருக்கவங்களாம் எழுப்புறாங்க போல இருக்கு அப்படின்னு அவர் எழும்பி பார்த்தா அவர் கொஞ்சம் போதையில தான் இருக்கார். என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவர் வீடுன்னு நினச்சி போன இடம் எதுனா ஏடிஎம் மிஷின் இருக்கிற அந்த பகுதி. அப்போது எல்லாரும் சேர்ந்து எழுப்பி அவர் வீட்டுக்கு அனுப்பி விடுறாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து அழுது புலம்புறாரு. தனக்கும் ஆசை இருக்குது வாழ்க்கையில் ஜெயிக்கணும், ஆனால் இந்த பழக்க வழக்கத்துலேருந்து எப்படி வெளியே வருதுன்னு அவருக்கு தெரியல. இப்படி தான் அவருடைய வாழ்க்கை ஓடிட்டுருக்கு. இதை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. யாரோ ஒருத்தர் நீங்கள் குடிக்க குடிக்க உங்களுடைய பணத்தை வைத்து யாரோ ஒருத்தவங்க நல்லா இருக்காங்க. நீங்கள் உங்கள் உடலையும் உங்கள் உழைப்பையும் உங்கள் கனவையும் அவங்களுக்காக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிட்டு வாரீங்க. ஸோ நீங்கள் யோசிக்க வேண்டிய விடயம் என்னென்னா, எதுக்காக இது? உங்கள் உடல் என்பது எவ்வளோ ஒரு பெரிய பொக்கிஷம் தெரியுமா? அது ரொம்ப அழகாக கடவுள் படைச்சிருக்காங்க. அந்த பொக்கிஷத்தை வந்து இன்னைக்கு எல்லாருமே சிதைச்சிட்டு இருக்காங்க. நிறைய இடங்கள்ல வந்து ஒரு ஒன்று கூட, ஒரு ஃபங்க்ஷன், ஒரு பார்ட்டி, ஒரு திருமணம், ஒரு நல்ல விஷயம் அப்படின்னாலே அங்கே முதலாவது என்ன அப்படின்னா இந்த குடி அல்லது இந்த மது தான் முன்னாடி வந்து நிற்குது. ஒரு வயசு குழந்தைக்கு பர்த்டே பார்ட்டி அப்படின்னாலே எல்லாருமே அந்த வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு பார்ட்டி அப்படின்னு வைக்கிறாங்க. எதுக்குங்க? அதே நேரத்தில் வெளிநாட்டுக்கு ஒரு நண்பர் கிளம்பிட்டாரு, கிளம்ப போறாரு அப்படின்னா அங்கேயும் ஒரு பார்ட்டி. என்ன, ஏன், எதுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுல என்ன இருக்குன்னே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. மற்றைய இரண்டு கதைகளும் எப்படி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரியில இன்னொரு கதை கேட்டுடலாம் வாங்க, விறுவிறுப்பா கேட்டுடலாம். இவர் வந்து எப்படின்னா, இவருக்கு வந்து 3 பெண் குழந்தைகள், மனைவி இவர். இதுல வேற அவங்க காதல் கல்யாணம், சின்ன வயசுலயே காதலிச்சு உருகி உருகி காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. காதலிக்கும் பொழுது கொஞ்சமா குடிச்சாரு. அதுக்கப்புறம் திருமணம் முடிச்ச பிறகு இன்னும் கொஞ்சம் குடிச்சார். அப்புறம் ஒவ்வொரு குழந்தையா பிறக்கும் பொழுது அப்படியே முழு நேரமா அப்படியே அவருடைய குடிப்பழக்கத்திலே வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அப்ப எந்த இடத்துக்கு போனாலும் ஒழுங்கா வேலை செய்ய மாட்டாரு, வேலையும் கிடைக்காது, வேலைக்கு யாரும் சேர்த்துக்கவும் மாட்டாங்க. அப்போ வீட்டுக்கு எப்படி வருமானம் வரும்? வராது. இங்கேயும் அப்படிதான் நிறைய பிரச்சனைகள், கஷ்டம், கவலை. அந்த நேரம் அவங்களுக்கு அந்த காதல் என்பது அப்படியே மாறி போச்சுங்க. அந்த ஏன் இவரை போய் திருமணம் பண்ணோன்னு அந்த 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 வீட்டில் இருக்க அந்த அக்கா வந்து எப்போ பார்த்தாலும் புலம்புவாங்களாம், அழுவாங்களாம், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த காதலிக்கும் பொழுது இருந்த அந்த மகிழ்ச்சி அந்த குடும்பத்தில் இப்போ இல்லை. இதற்கு எல்லாம் என்ன, யாரு காரணம்? இந்த பழக்க வழக்கம். ஆனால் இதுலேருந்து அவரால் விடுபடவே முடியல. அவருக்கு 6 மணி ஆயிடுச்சுன்னா கை கால் நடுங்கும்பாரு, அடுத்த நாள் காலையிலையும் கை கால் நடுங்கும்பாரு. என்ன அப்படின்னு எனக்கே புரியாமல் இருந்தது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அக்காவும் இப்படி அழுது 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 கவலைப்பட்டு கவலைப்பட்டு அவங்களும் வந்து ஒரு பெரிய ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 55 வயது எட்டி பிடிக்கும் பொழுது அவங்களும் இறந்துட்டாங்க. பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா 18 19 வயது அப்படி இப்படி எல்லாமே 3 பெண் குழந்தைகள். ஓரளவு நல்லா படித்ததுனால அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க சொந்த காலில் நிற்கணும்னு முடிவு பண்ணி எல்லாரும் வந்து ஒரு நல்ல வேலையை எடுத்துட்டு விட்டு விட்டு ஒதுங்கி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் தனியாக இருந்தார். தனியாக இருந்து இன்னும் அதிகமாக கவலையில் குடிக்கிறேன் அப்படின்னாரு. ஏதாவது ஒரு காரணம் வேணும்ல வாழ்க்கையில். அப்போ அதே மாதிரி அவரும் ஃபாலோ பண்ணார். இப்போ வந்து அவரும் இறந்துட்டார்.
இறக்கும் பொழுது அவர் கூட யாருமே இல்லை. அதான் அங்கே வந்து ரொம்ப துயரமான ஒரு சம்பவம். ஒரு குடும்பம் அழிந்து விடும் அளவுக்கு இங்கே மது பழக்கம் என்பது மிகுந்த ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறது இல்லையா? சந்தோஷம் என்பது அங்கே முழுமையாக துளைந்து போய்விட்டது அப்படின்றத அவங்க பதிவு செய்திருக்காங்க. முதல் குட்டி ஸ்டோரிக்கு சொன்ன அதே விடயத்தை தான் இதுக்கும் நான் சொல்ல போகிறேன். எதுக்கு, ஏன் இது தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பாக கேட்கணும். போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் இன்னொரு கதை கேட்டுடலாமா? இந்த கதை எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுவும் வந்து ஒரு குடும்பத்தில் உள்ள கதையை தான் பதிவு செய்திருக்காங்க. இது வந்து எங்கள் வீட்டிலேருந்து மூன்றாவது வீடு தள்ளி இருக்கிற ஒரு வீட்டில் உள்ள கதைன்னு அவங்க பதிவு செய்திருக்காங்க. இவருடைய குடும்பத்தில் என்னென்னா, ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. அப்போது இவர் வேலைக்கே போக மாட்டாராம், வீட்டிலேயே தான் இருப்பார். வீட்டில் இருந்தாலும் இவருடைய வேலை என்ன தெரியுமா? மது மாத்திரம்தான் இவருடைய தொழிலாக இருந்தது. குடிக்கதா வாங்கிட்டு வர்றது, குடிக்கிறது, வீட்டில் இருந்து சத்தம் போட்டுகிட்டே இருக்கிறது, கத்திக்கிட்டு இருக்கிறது, இதுதான் இவருடைய வேலையாக இருந்தது. அந்த வீட்டில் அந்த அக்கா பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சின்ன சின்ன கூலி தொழிலுக்கெல்லாம் போயிட்டு 500 ரூபா, சில நேரங்களில் 300 ரூபா அப்படி தான் அவங்களுக்கு கையில் காசு கிடைக்கும். பிள்ளைகளுக்கு என்ன வாங்கி கொடுக்குறதுனே அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அந்த காசை வச்சு என்ன பண்ண முடியும்? அரிசி வாங்குறதா, பருப்பு வாங்குறதா, சீனி வாங்குறதா அப்படின்னு அதை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து வீட்டில் வைப்பாங்க. பெருசாக சேர்க்கறதுக்கும் ஒன்றுமே இருக்காது கையில். பிள்ளைகளோட ஃபீஸை கட்டக்கூட முடியாது, அவங்களுக்கு தேவையான படிப்பு புத்தகங்கள் வாங்கி கொடுக்க முடியாது, ஒரு நல்ல உடுப்பை கூட அவங்களால வாங்கி உடுத்த முடியாது. அந்த குழந்தைகளுடைய கனவுகள் எல்லாம் சிதைந்து விட்டது அப்படின்றத அவங்க பதிவு செய்திருக்காங்க. எப்போ பார்த்தாலும் அந்த அக்கா அழுதுகிட்டே இருப்பாங்க. எப்பயாவது 50 ரூபா 20 ரூபா சேர்த்து வைப்பாங்க. அதையும் மொத்தமாக ஒரு இடத்துல சேர்த்து வச்சாங்கன்னா இவர் வந்து வீட்டில் பெரிய பிரச்சனை பண்ணி அதையும் வாங்கிட்டு போயிடுவார். என்ன ஒரு வாழ்க்கை அப்படின்னு மனசால வெந்து நொந்து அவங்க வந்து வேதனைப்படுறதை நான் பார்த்துருக்கேன். அப்போல்லாம் எனக்கு தோணும், யாருக்கா இது கண்டுபிடிச்சா இந்த பழக்கத்தை அப்படின்னு தோணும். ரொம்ப காலமாகவே இருக்குது. அதுக்கு அதனுடைய வரலாறு பார்க்க போனால் ரொம்ப காலமாகவே இருக்குது. ஆனால் இந்த பழக்கம் எங்களுக்கு தேவையா? இது எங்களுக்கு என்ன செய்ய போகிறது? எங்களுடைய நிலையை என்ன செய்ய போகிறது? எங்களுடைய சிந்தனை என்ன செய்ய போகிறது? எங்களுடைய உடல் ரீதியான பாதிப்புகள் என்னென்ன வரப்போகுது அப்படின்னு யோசிக்கும் பொழுது இந்த மது பழக்கம் என்பது தேவையா அப்படின்னு தோணுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அக்கா வந்து அவங்களுடைய குழந்தைகள் எடுத்துக்கிட்டு அவங்க வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, போதும் அப்படின்னு ரொம்ப கஷ்டத்துலேருந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்போ இவர் தனியாக இருக்கார், கத்திக்கிட்டே இருப்பார். இப்போ கவனிக்க யாருமே இல்லை, காசு கொடுக்க யாருமே இல்லை. இவருடைய நிலை இப்படித்தான் இருக்கிறது. அந்த அக்கா அவங்க குழந்தைகளை வந்து அவங்களாவே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ நிம்மதியாக இருக்கேன் அப்படின்ற அடிப்படையில் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் இது மாதிரி எத்தனையோ வீடுகளில் எத்தனையோ இன்னும் இந்த பிரச்சனையை சமாளித்து கொண்டு எத்தனையோ பெண்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த மது பழக்கம் என்பது ஆண்கள் மத்தியில் மாத்திரமல்ல, பெண்கள் மத்தியிலும் இன்று பரவலாக இருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்ற ஒரு விடயம் இருக்கிறது. கஷ்டமாக இருக்குது, கவலையாக இருக்குது. நம்ம எதை நோக்கி போயிட்டுருக்கோம் இல்லையா? வாழும் இந்த கொஞ்ச காலத்தில் மகிழ்ச்சியை தொலைக்கும் விடயத்தை தேடி தேடி பிடித்து நாங்கள் வாழ பழகி கொண்டால் நாங்கள் கற்ற கல்வி எதற்கு, பெற்றுக்கொண்ட உறவுகள் எதற்கு, தேடிய தொழில் எதற்கு அப்படின்னு ஒரு விடயம் இருக்கிறது. அதனால் இதையெல்லாம் தவிர்க்கணும், இது எல்லாம் தேவையில்லாத விடயம் அப்படின்னு எங்கள் மனசு சொல்லணும், எங்கள் அறிவு சிந்திக்கணும். அப்போது இந்த மாதிரி விடயங்கள்லேருந்து கண்டிப்பாக வெளியே வரலாம். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அது நம்ம யோசிக்கிறோம், இந்த இவ்வாறான விடயங்களெல்லாம் எங்களுக்குள்ளே வந்து வரும்பொழுது அது ஒரு பெரிய பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும். கண்டிப்பாக கிடையாது. அது மாயமான உலகத்துக்குள் இருக்கும் ஒரு விடயம் என்பதை நாங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதில் ஒன்றுமே கிடையாது. வாழ்வோம், மற்றவர்களையும் வாழ வைப்போம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக்கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.